அனைவருக்கும் இனிய யோகா வணக்கம். வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். எனவே இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகுந்த நன்மையை பயக்கும். வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்கும். வெண்டைக்காய் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்துள்ள காய்கறி என்பதால் இது உடல் எடையை குறைக்க உதவும். வெண்டைக்காய் சாப்பிடுவது மூளையின் வளர்ச்சிக்கு உதவும். இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்த உதவி இதய ஆரோக்கியம் மேம்படும். மேலும் வெண்டைக்காயில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகைக்கு எதிராக போராட உதவுகிறது. வெண்டைக்காய் சாப்பிடுவது ஆஸ்மா மற்றும் பிற சுவாச பிரச்சனைகளுக்கு கட்டுப்படுத்த உதவும். மேலும் வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலை பல நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன.